பாஜக எம்பிக்களில் 44 பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள் என திமுக வேட்பாளர் kanimozhi நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற பரப்புரையில் தெரிவித்துள்ளார்.
யாரும் ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியும், மீண்டும் bjp வராதுன்னு தெரியும். ஆனாலும் ஒரு விபத்து, ஒரு தவறு நடந்து அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா மறுபடியும் மோடி வந்தா தேர்தலே வைக்க மாட்டார். சரியா? தேர்தலும் நடத்த மாட்டாரு. இந்த நாடு ஜனநாயக நாடாகவும் இருக்காது. அவரை சுத்தி தான் அரசியல், அவங்க கட்சி சொல்றதுதான் சட்டம். இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் உருவாகும். விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்தது bjp, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்தது bjp. விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலையை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம விவசாயிகளை போராட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி bjp ஆட்சி. பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கிறோன்றாங்க. கிட்டத்தட்ட bjp எம்பில 44 பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்து, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சு அவங்க மேல வழக்கு போடாம, அவங்களை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்பாம அவங்களுக்கு சீட்டு கொடுத்து இன்னைக்கு எம்பிக்களாக ஆக்கி வச்சிருக்கிறது நரேந்திர மோடி. மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு MP பிரிஜ்பூஷன் சிங்னு ஒரு MP அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு அந்த பெண்கள் வந்து போராடிய போது அந்த பெண்களை போலீஸ விட்டு அந்த பெண்களை மோசமா நடத்தினாங்க, கைது பண்ணாங்க, இழுத்துட்டு போனாங்க. ஆனா அந்த MP மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர் ஜம்முன்னு வந்து பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இந்த நாட்டுல இருக்கு. மணிப்பூர்ல எவ்வளவு மோசமாக பெண்கள் நடத்தப்பட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாரா? உலகம் பூரா சுத்துறாருல. ஆனா மணிப்பூர்ல கால் கூட படல. இப்ப தேர்தல்னு தமிழ்நாட்டுல சுத்தி சுத்தி வராரு. மழை பெஞ்சு வெள்ளத்துல நம்ம பாதிக்கப்பட்டு வீடு இழந்து கண்ணீரோடு நின்று கொண்டு இருந்த போது வந்தாங்களா? ஒரு ரூபாய் இது வரைக்கும் நிவாரணம் கொடுத்திருக்காங்களா? 6000 ரூபாய் கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.